உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் பரதநாட்டு மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய பனை ராஜ்குமார் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம் தோழர். வணக்கம்.
வணக்கம். அதாவது அலங்காநல்லூர் கோவில்பட்டி அருகே வந்து ஒரு இன்று அதாவது தொடர்ந்து மூன்று நாட்களாக ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், சொல்லுங்க.
அங்க களமாடி இருக்கீங்க. அந்த களத்துல அங்க நிலவரம் என்ன, அங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு?
இப்போ மதுரை மாவட்டத்தில் இங்கே நம்ம அலங்காநல்லூர் பக்கத்தில் ஆ கோவில்பட்டின்னு கிராமம் இருக்குது.
ஆ
அங்கே வந்து நம்ம மக்கள் தேவேந்திர வேளாளர் சமூகம் ஒரு இருபது குடும்பம் இருக்கிறாங்க அங்கே.
இருபது குடும்பம்.
ஆமாம், எண்ணிக்கையில் அதிகமாக ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அந்த கிராமத்தில், கோவில்பட்டியில்.
நல்லது நல்லதுங்க.
அப்போ கவுண்டர் சமூகம் இருக்கிறாங்க, மாற்று சமூக மக்களும் அங்கே இருக்கிறாங்க. இங்கே தொடர்ச்சியாக அந்த தேவேந்திரகுல சமூகத்துக்கும் ஆதிதிராவிட சமூகத்துக்கும் சின்ன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஒரு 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 ஆண்டுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை அந்த ஊருக்கு நான் விச அந்த பிரச்சனைலாம் பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ
இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலமேடு ஜல்லிக்கட்டில் நம்ம மா காளையை அவுத்துட்டு நம்முடைய இளைஞர்கள் வந்து அந்த வெற்றி பெற்ற காளையை கொண்டுட்டு அந்த ஊருக்கு வர்றாங்க.
ஆ
வரும்போது ஒரு ஆரவாரமாக எப்பவுமே ஒரு ஒரு மகிழ்ச்சியோட வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வ வர்ற வந்திருக்கிறாங்க.
ஆமா வருவாங்க வருவாங்க. ஆமா நிச்சயமா நிச்சயம்.
அந்த ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பொங்கல் நிகழ்ச்சி நடத்திருக்கிறாங்க. அதை தாண்டி இவங்க போக வேண்டியிருக்கு.
அங்க அவங்க ஊர்ல.
ஆமாம், அந்த ஊரில் கோவில்பட்டியில்.
ஓ
அதை தாண்டி இவங்க போகும்போது அவங்க வாங்கிட்டு வந்த பிரைஸ் சைக்கிளை வந்து அவங்க உருட்டி கொண்டு வந்திருக்காங்க, கையில் ஓட்டிட்டு கொண்டு வராங்க. அதை தலையில் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் வன்மத்தோடு அவங்க அவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க.
இது சொன்னது வந்து ஆதிதிராவிடர் மக்கள் இல்லையா
ஆதிதிராவிட மக்கள் அங்கே கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க, நம்ம மக்கள் அங்கே குறைவாக இருக்கிறாங்க.
ஐயா? தொடர்ந்து தங்கள் வந்து அரசியல் அதாவது அரசியல் பயணத்துல பார்க்கும்போது தொடர்ந்து நீங்க வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி எல்லா இடங்களையுமே பேசுறீங்க.
இது
ஆனா இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பா அதை எப்படி பார்க்கணும் நம்ம?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இப்போ இந்த சம்பவத்தை எப்படின்னா, நம்ம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம ஏன் அது நம்ம மக்களோ மாற்று சமூகமோ ஏன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம நிற்கிறோம், இந்த சமூக மக்களை ஒன்றுபடுத்தணும், ஒரு அந்த மாதிரி விஷயத்தை ஏன் நம்ம கையில் எடுக்கிறோம்னா, இன்னும் இந்த சமூகம் அந்த பகுதியிலலாம் எண்ணிக்கை குறைவான இருக்கிற இடத்துல ஒரு அமைப்பாக இல்லாமல் இருக்கிறாங்க.
ஓ
ஒரு ஒரு அமைப்பின் கீழ் இல்லாமல் ஒரு இயக்கமாக இல்லாமல் இருக்கிறனால தான் இவங்க ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட அவங்க சந்திக்கிறதுக்கான தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க அந்த மக்கள்.
நிச்சயமா.
ஒரு இருபது கிராமம் இருபது குடும்பம் இருக்கிறனால அவங்க இது தொடர்ச்சி இந்த பிரச்சனை இன்னைக்கு நடக்கல. அவங்க ஒரு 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 ஆண்டுக்கு முன்னாடியே அப்பப்போ சின்ன பிரச்சனை நடக்குது, காவல் நிலையம் போகிறாங்க, அவங்களுக்குள்ள சமாதானம் பேசிக்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ
இன்னைக்கு என்ன நடந்த இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை என்ன ஆகுன்னா, அன்னைக்கு ஒரு பிரச்சனை முத்தி கொஞ்சம் கைகளை பாய் அந்த பிரச்சனை அன்னைக்கு அன்னைக்கு காவல் நிலையம் போயிட்டு முடிக்கிறாங்க. நேற்று இரவு என்ன நடந்திருக்குன்னா, எல்லாம் நம்ம மக்கள் இருபது குடும்பம் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற பகுதியில் அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு இளைஞர்கள் வந்து நல்லா தண்ணி போத நிறைய போதையில் இருந்ததாக அந்த மக்கள் சொல்கிறாங்க.
ஆ
நேராக போய் நம்ம சந்திச்சதில் அவங்க அந்த மக்கள் என்கிட்ட சொன்னது, போதையில் வந்தவங்க தான் எங்கள் வீடுலாம் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, பீரோக்கள் அடிச்சு நொறுக்கிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தேன், நிறைய பொருட்களை சேதப்படுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு அந்த மக்கள் வந்து.
ஆ
இது என்னென்னா, காவல் நிலையத்தில் நம்ம தொடர்ச்சி இப்போ காவல் வர நம்ம வர வழியில் அவர் தொடர்பு கொண்டு காவல் அவரை பேசி தான் வர்றேன்.
எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அந்த அவங்க மேலே ஒரு அஞ்சு பேர் மட்டும் வழக்கு வழக்கு போட்டதா சொல்கிறாரு. இந்த பிரச்சனையை உடனே சரி பண்ணணும் சார்ன்ற ஒரு நடவடிக்கை இருக்குன்றனால ஒரு எஃப்ஐஆர் ஒரு போட்டிருக்காங்க, அஞ்சு பேர் மேலே போட்டிருக்கிறாங்க.
ஆ
கூடுதலாக அது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடக்காமல் இருக்கிறதுக்கு அவங்கள உட்கார வச்சு பேசி ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி போடணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறேன். ஒரு தாசில்தார் முன் முன்னிலையில் வந்து ஒரு பீஸ் கமிட்டி போடுறதா காவல் ஆய்வாளர் சொல்லியிருக்காரு.
கேட்டிருக்கீங்க.
மலைச்சாமி காவல் ஆய்வாளர் இன்னைக்கு இருக்காரு அலங்காநல்லூரில். அவர் சொல்லியிருக்கிறாரு. அது சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
நிச்சயமா
என்னன்னா இன்னைக்கு இரவு நேரங்கள்ல அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கனால கூடுதலாக அந்த ஊருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் அதிகப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. அந்த சைக்கிளை வந்து ஓட்டிட்டு போ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த அவங்க ஓட்டிட்டு போனாங்களா இல்ல மறுபடியும் அந்த அவங்க சொன்ன மாதிரி தலையில தான் தூக்கி வைக்க வச்சுட்டு போக வேண்டிய நிலைமை உருவாயிருக்கா?
இல்லை இல்லை, அவங்க அந்த மாதிரி சொன்னதுனால இவங்க மறுத்து அதை உருட்டிட்டு போனதுனால தான் அந்த பிரச்சனை நடக்குது. ஒரு வாக்குவாதம் நடக்குது, அதில் கை கலப்பு நடக்குது.
ஒரு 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 ஒரே ஒரு இதுல இருக்கும், அதாவது பட்டியல் இனத்துலதான் இருக்காங்க எல்லாருமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒருவர் ஒருவர் இந்த தீண்டாமை என்பது இவங்களுக்குள்ளே இருக்கிறது இல்லையா?
அது நிச்சயமா இருக்கு. நம்ம அதை தான் தொடர்ச்சியாக சொல்கிறோம். இங்கே ஒட்டுமொத்தமாக எல்லாமே சரியாகலை. ஒரு ஆய்வு சொல்லுது, மதுரை மாவட்டம் வந்து தீண்டாமையினுடைய வன்கொடுமை வழக்கு சம்பந்தமாக சரி, தீண்டாமையில வந்து முதலிடத்துலேயே இருக்கு இன்னைக்கு ம மதுரை மாவட்டம் இருக்கு.
ஆ
அந்த நிலையில தான் தொடர்ச்சியாக அந்த சமூக மக்கள் அரசியல் அரசியல் படுத்தணும். ஒரு ஒரு அரசியலை கற்றுக்கங்க, ஒரு விழிப்புணர்வு கூட இருங்க, ஒரு அமைப்பாக திரளுங்க, ஒரு சமூக கிராமங்களில் ஒரு சமூக அடையாளத்தோடு இல்லாமல் ஒரு அமைப்பின் கீழ் இருக்கக்கூடிய கிராமமாக மாற்றுங்கன்னு தோணும். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை கூட சந்திச்சு அந்த வார்த்தையை தான் வலியுறுத்திட்டு வந்திருக்கிறேன்.
நீங்க தொடர்ந்து அந்த
அவங்க பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில கூட ஏன் அதை வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கு, அதை அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடந்து மூணு நாளாக காவல் நிலையம் போகிறோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஒரு அமைப்பு வந்து பேசின பிறகுதான், அவங்கள போன்ற ஆட்கள் வந்த பிறகுதான் அந்த நடவடிக்கையை எடுக்கிறாங்கன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. அதை குறைஞ்சபட்சம் அந்த சமூகத்தை நம்ம வன்முறைக்கு கொண்டு போக ஒருபோதும் விரும்பலை.
ஆ
ஆனால் நமக்கு வரக்கூடிய பாதிப்பை சரி செய்கிற அளவுக்காவது இவங்க ஒரு அரசியல் தெளிவு வேணுமா இல்லையா? அந்த முயற்சியில தான் மருதநாடு மக்கள் கட்சி தொடர்ச்சியாக இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு வந்துட்டு இருக்கோம்.
நிச்சயமா. கொடிக்கம்பம் வெட்டி சாய்க்கப்பட்டதா ஒரு தகவல், அது அது உண்மையா?
இந்த போர்டுகளை சேதப்படுத்திருக்காங்க. நம்ம சமூக கொடியும் போடு அங்கே வச்சிருக்கிறாங்க. அதை இவங்க கல்லை கொண்டு எரிஞ்சதுல சேதமாயிருக்கு. அதையும் நம்ம அதிகாரிகிட்ட சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
நிச்சயம்.
அதை கவனத்தை எடுத்துக்க சொல்லியிருக்கிறோம், சொல்லிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்டு இந்த மோதல்கள் நடா நடக்காமல் இருக்கணும்னா இங்கே உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்றதை நம்ம அதிகாரிகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
காவல்துறை அதிகாரிகள் இது சம்பந்தமாக தற்போது வரை எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போதைக்கு அவங்க அந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் வந்து நாங்கள் அவங்கள உட்கார வச்சு பேசி சமரசம் செய்யணும். ஒவ்வொரு முறையும் வர்றாங்க, அவங்களே பே பேசி காமரசம் ஆகிட்டு போகிறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஒரு பீஸ் கமிட்டி அமைக்கணும், அதில் அவரை உட்கார வச்சு அவங்க மக்கள் பேசணும் சார், நீங்களாம் கலந்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. தொடர்ந்து உங்களுடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா.
நல்லது நல்லது நல்லது.
சந்திப்போம் ஐயா மீண்டும் மற்றொரு காணொலியில.
நன்றி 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 சார்.
நன்றி நன்றி.